சீனாவின் ஹாங்ஸோவ் நகரில் இருக்கிறது நம்பர் 11 என்ற நடுநிலைப்பள்ளி. இங்கே வகுப்புகளில் மாணவர்களின் முகத்தை 30 நொடிகளுக்கு ஒரு முறை படம் பிடித்து காட்டும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் மாணவர்கள் பாடத்தை ஆர்வமாக கவனிக்கிறார்களா இல்லையா என்பதை ஆசிரியர்கள் தெரிந்து கொள்ள முடியும். இதை smart class room behaviour management system என்று அழைக்கிறார்கள். கரும்பலகைக்கு மேலே பொருத்தப்பட்டிருக்கும் இந்த கேமராவில் கவனம், மகிழ்ச்சி, வருத்தம், ஏமாற்றம், கோபம், பயம், ஆச்சரியம் போன்ற உணர்ச்சிகள் பதிவாகும். இதை ஆசிரியர்கள் கம்ப்யூட்டருக்கு தகவலாக அனுப்பிவிடும். நான்காவது வரிசையில் இரண்டாவதாக அமர்ந்திருக்கும் மாணவன் வேடிக்கை பார்க்கிறான் என்ற தகவல் சொல்லும். உடனே ஆசிரியர் அந்த மாணவனை கவனித்து உரிய நடவடிக்கை எடுப்பார்களாம். கேமரா வந்த பிறகு நிறைய மாணவர்களின் நடவடிக்கைகள் மாறிவிட்டன. பாடத்தில் கவனமாக இருக்கிறார்கள், மதிப்பெண்களும் அதிகமாக வாங்குகிறார்கள். இந்த கேமரா ஆசிரியர்களுக்கு உதவியாக இருக்கிறது என்கிறார் ஆசிரியர் வாங் ஷூ. எங்களை எப்போதும் இரண்டு கண்கள் கவனிக்கின்றன என்ற அச்சம் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படி இப்படி திரும்பினால் ஆசிரியரிடம் கேமரா காட்டிக் கொடுத்து விடுமோ என்ற பயம் இருக்கிறது என்கிறார் ஒரு மாணவர். இன்னொரு மாணவர், முன்பெல்லாம் விளையாட்டுத்தனமாக இருப்பேன், இப்போது பாடத்தை கவனிக்கிறேன், அதிக மதிப்பெண்களும் வாங்குகிறேன் என்று உற்சாகத்துடன் கூறுகிறார்.